புதுடெல்லியில் கடந்த புதன்கிழமை இரவு அன்று முனிதேவி என்பவர் தனது 6 வயது குழந்தை காஜலை காணோம் என்று புகார் கொடுத்துள்ளார். இதன் பேரில் உடனடியாக காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்தனர். ஒவ்வொரு வீடாக சென்று விசாரணை செய்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது கழுத்து அறுபட்ட நிலையில் பக்கத்து வீட்டு மொட்டை மாடியில் சிறுமி காஜல் சடலமாக கிடந்துள்ளார். இது குறித்து அந்த சிறுமியின் தாயார் முனிதேவியிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது அவர் கூறுகையில், நான் என் கணவருடன் வீட்டில் இருந்தேன். என் மகள் காஜல் இரு குழந்தைகளுடன் விளையாட சென்றார். பிறகு நீண்ட நேரமாகியும் எனது மகள் திரும்பி வரவில்லை என்று கூறியுள்ளார். மேலும் சற்று கண் கலங்கியது போன்று தற்போது என் மகள் கழுத்து அறுக்கப்பட்டுள்ளதால் யாரோ மந்திரவாதி என் மகளை பலி கொடுத்துள்ளான் என நினைக்கிறேன் என்று காஜலின் தாயார் கூறியுள்ளார். இந்த பதிலை கேட்டு சந்தேகமடைந்த காவல்துறையினர் முனிதேவியிடம் துருவி துருவி கேள்வி கேட்டுள்ளனர். இதற்கு இவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளார். இதைத் தொடர்ந்து போலீசார் தங்கள் பாணியில் விசாரணை செய்தனர். அப்போது குழந்தையை கொலை செய்ததை முனிதேவி ஒப்புக்கொண்டார். இது தொடர்பாக போலீசாரிடம் முனிதேவி கூறியது, நானும் என் காதலன் சுதீரும் கைகோர்த்தபடி பேசிக் கொண்டிருந்தோம். அப்போது எங்களை கண்ட காஜல் அப்பா அப்பா என்று அலறிக்கொண்டு ஓடினாள். அப்போது தடுத்து நிறுத்தி அப்பாவிடம் இதை பற்றி சொல்லக்கூடாது என்று சொன்னோம். ஆனால் காஜல் மீண்டும் அப்பா என்று கத்தியபடி ஓடினாள். எனவே விஷயம் தெரிந்துவிடும் என்ற பயத்தில் நானும் சுதீரும் இணைந்து காஜல் கழுத்தை அறுத்து கொலை செய்தோம். தொடர்ந்து பக்கத்து மாடியில் தூக்கி எறிந்தோம் என்று கூறியுள்ளார். இதனை அடுத்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் முனிதேவி மற்றும் அவரது கள்ளக்காதலன் சுதீரை கைது செய்து விசாரித்து வருகிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.